தமிழ்நாடு உடலுழைப்பு தொழிலாளர்கள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. திருநங்கை நல வாரியம் பின் வருவனவற்றுள் எந்த துறையின் கீழ் செயல்படுகிறது? சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, மாற்றுத்திறனாளி நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை. ஆன்சர் ஆப்ஷன் டி சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை. நீதியை நியாயம் என்று கூறியவர் யார்? Answer option D John Rawls. மதுவுக்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வு அளி- அளிப்பது பிச்சைக்காரர் மறுவாழ்வு எந்த துறையின் கடமை? ஆன்சர் ஆப்ஷன் சி சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட இந்து திருமண சட்டத்தின் தமிழ்நாடு சட்ட திருத்தம் முக்கிய நோக்கம்? ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழகத்தில் நடைபெற்ற சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அளிப்பது. டேஷ் என்பது ஒரு வகை சமூக இயக்கமாகும். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி சீர்திருத்த இயக்கம். பின் வருவனவற்றை பொருத்துக. உலக சமூக நீதி நாள். ஆன்சர் ஆப்ஷன் சி இருபது பிப்ரவரி. நியாயமான உலகமயமாக்கலுக்கான சமூக நீதி பத்து ஜூன். பிலடெல்பியா பிரகடனம் ரெண்டு ஆகஸ்ட். சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஏப்ரல் பதினொன்று. ஆன்சர் ஆப்ஷன் டி. பின் வருவனவற்றுள் தமிழக அரசு உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையின் செயல்பாடுகள் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு, மூன்று, நான்குமே. அழகு சாதன பொருட்கள் உற்பத்திக்கு உரிமை உரிமம் அளி அளித்தல், அலோபதி மருந்துகள் உற்பத்திக்கு உரிமம் அளித்தல், இரத்த சேமிப்பு மையத்திற்கு ஒப்புதல் அளித்தல், ஆய்வகங்களுக்கு ஒப்புதல் மற்றும் உரிமம் அளித்தல். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு? ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம். பின் வருவனவற்றில் எது தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளது? எஸ்பிஎஸ்சி மாநில பள்ளி கல்வி வாரியம், பிஹெச்எஸ்சி உயர் மதிப்பெண் தேர்வு வாரியம், டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு பள்ளி கல்வி வாரியம், டிஎன்பிஹெச்எஸ்சி தமிழ்நாடு மேல்நிலை கல்வி வாரியம். பிஹெச்எஸ்சினா மேல்நிலை தேர்வு வாரியம், டிஎன்பிஎஸ்சினா தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரியம். ஆன்சர் பி இரண்டு மற்றும் மூன்று சரியானது அல்ல. கீழ்கண்டவற்றை பொருத்துக. அமைப்புகளின் பெயர்கள், அமைவிடம். அரசு மருத்துவக் கல்லூரி, திருவள்ளூர். புற்றுநோய்க்கான சிறப்பு மையம் அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை, காஞ்சிபுரம். மறுவாழ்வு சிறப்பு மருத்துவ நிறுவன மையம் கே கே நகர், சென்னை. பல்நோக்கு சிவ சிறப்பு மருத்துவமனை, தென் சென்னை. Answer option C.
டிஎன்யூஹெச்பி விரிவாக்கம். Answer option A Tamil Nadu urban health care project. பின்வரும் எந்த வாக்கியங்கள் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார குறைவினால் ஏற்படும் விளைவுகளில் சரியானது? ஆன்சர் சி ஒன்று மற்றும் இரண்டு. சுகாதார ஊட்டச்சத்து ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார குறைவினால் ஏற்படும் விளைவுகள் சரியானது. இரத்த சோகை, குறைவான எடை. இந்தியாவில் டேஷ் பள்ளிகளின் அடிப்படை கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆரம்ப பள்ளி. தமிழ்நாட்டில் உள்ள கடலோர மக்களுக்கான சுனாமிக்கு பின் நிலைத்த வாழ்வாதார திட்டத்திற்கு டேஷ் உதவுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி விவசாய மேம்பாட்டிற்கான சர்வதேச நிதியம். தமிழ்நாடு டேஷ் இடங்களில் சிமெண்ட் தயாரிப்பு நிறுவனங்களை கொண்டு முதலிடத்தில் திகழ்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்றும் ஒன்றும் சரி. அரியலூர், விருதுநகர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. ஏன் சென்னை வங்கி தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உலக வங்கி மற்றும் பன்னாட்டு நிதி நிறுவனங்களிலிருந்து அதிக அளவில் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. மாவட்டங்களை அவை கொண்டுள்ள காடுகளின் அளவை கொண்டு இறங்கு வரிசையில் எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் டி இறங்கு வரிசையில் கேட்டிருக்காங்க. அப்போது தர்மபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, வேலூர். அதாவது அதிகமான காடுகளின் நிலப்பரப்பை கொண்ட மாவட்டங்கள் வந்து ஃபஸ்ட்டு தர்மபுரி, ரெண்டாவது கோயம்புத்தூர், மூணாவது ஈரோடு, நாலாவது வேலூர். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் தமிழ்நாட்டின் இருப்பு பாதையின் அளவு டேஷ் கிலோமீட்டராக இருந்தது. ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். கொடிவேரி அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி பவானி ஆறு. தமிழ்நாட்டின் எந்த இரண்டு மாவட்டங்கள் அடிக்கடி புயலினால் பாதிக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி நாகப்பட்டினம் மற்றும் கடலூர். தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளன? Answer option C Hosur, Ooty, Nilakottai. தமிழ்நாட்டில் அதிகம் உற்பத்தியாகும் பொருட்கள்? ஆன்சர் ஆப்ஷன் பி வாழை மற்றும் தேங்காய். கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம்? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தைந்து மீட்டர். தமிழ்நாட்டில் பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம்? Answer option B Tiruppur. தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் கால்நிலை காலநிலை மண்டலங்கள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு.
உலக உயிர்க்கோள இருப்பு வலைத்தளத்தில் தமிழ்நாட்டின் டேஷ் மற்றும் டேஷ் தாவர விலங்கினங்களை பாதுகாக்க சேர்க்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி மன்னார் வளைகுடா மற்றும் நீலகிரி நீலகிரி தாவர விலங்கினங்களை பாதுகாக்க சேர்க்கப்பட்டுள்ளது. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் இங்கு அமைந்துள்ளது. Answer option D Chennai. இந்தியாவின் மிகப்பெரிய காற்றாலை தமிழ்நாட்டில் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. Option A Muppandal, Kanyakumari. N H forty four தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை ஆகும். இது ஓசூரிலிருந்து டேஷ் வரை செல்கிறது. Answer option C Kanyakumari.